சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
இந்த மின்னணு குடும்ப அட்டைகள் வந்து இன்றைய விழாவில் வந்து ஒரு 4521 பேருக்கு நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ரேஷன் கார்டில் வந்து நம்ம ரைஸ், வீட்டு, தென் குர்தா, சுக்கரை, ஆயில், அது இல்லாமல் கரசன், இது எல்லாமே வந்து நம்ம மக்கள் பயன்பாடுக்காக கொடுத்துருக்கோம். இதுல வந்து எந்த கம்பெனி இருந்தாலுமே நீங்க உடனுக்குடன் வந்து டிஎஸ்ஓ அண்ட் டிஎஸ்ஓவை எப்பவுமே நீங்க கான்டாக்ட் பண்ணி வந்து சொல்லலாம். புது குடும்ப அட்டைகள் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நீதிமன்றத்தின் மூலமாக நீங்க
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இங்கே வந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை உள்ளவங்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றார்கள். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு இந்த அரசுக்கும் அரசு சார்ந்த துறைக்கும் அலுவலர்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
சேலம் மாவட்டத்திலே கூட்டுறவுத்துறை சார்பாக பல்வேறு நலத்திட்டங்கள், அதை போல கட்டி முடிக்கப்பட்ட கட்டடங்கள் பயன்பாட்டிற்கு நம்முடைய அன்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வருகை தந்து அந்த நலத்திட்ட உதவியை வழங்கி அந்த கட்டடத்தை இன்றைக்கு மக்களுக்காக பயன்படுத்திற்காக ஒப்படைத்திருக்கிறார்கள். நம்முடைய அமைச்சர்கள், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களை முதலமைச்சராக பொறுப்பேற்று நம்முடைய சேலம் மாவட்டத்திற்கு
சேலம் மாவட்டத்தில் நிறைய ரேஷன் கார்டு கொண்டு போறாங்க இன்னைக்கு. புதிய கட்டத்தை. அப்புறம் 5000க்கு மேற்பட்ட குடும்ப அட்டை ரேஷன் கார்டு கொடுக்க போறாங்க. அதுல கால்நடை, இந்த நாட்டுடைய பாரம்பரியமான கால்நடை வளர்ப்புக்கு லோன் கொடுத்துருக்காங்க. நம்ம மீதி இருக்கிற லோன் கொடுத்து போறாங்க அமைச்சர் சொல்ல போறாரு. இதுல ஏற்கனவே 120 கோடி சேலம் மாவட்டத்திற்கு மகளிர் சுய உதவி கூட்டத்தில் திட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது 120 கோடி. அந்த திட்டத்தில்
ஏற்காடு, அந்த ஏற்காட்டை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய வேண்டும். என்னன்னா எங்க தொகுதியில் செட்டிசாமி அங்க இருக்கிற உயிரி பூங்கா, உயிரி பூங்கா வந்து ஒரு இது என்ன பீச், அது என்ன சொல்லுவாங்க, தொங்குற அந்த இது சொல்லுவாங்க, ரோப்பா வசதி செய்து தர வேண்டும். நிச்சயமா இந்த ரோப்பா வசதி மட்டும் சேலத்திலிருந்து ஏற்காடு செஞ்சுட்டீங்கன்னா சிங்கப்பூருக்கு போக மாட்டாங்க ரோப்பா போறதுக்கு, இங்க சேலத்துக்கு வந்துருவாங்க. அது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் என்று சொல்லி நீங்கள் அதற்காக
வந்து ஒரு நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை மறுக்கிறது இல்லை. கண்டிப்பா அந்த கூட்டுறவு சங்கங்கள் வந்து ஒரு முறையான நல்ல முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது நம்ம சேலம் மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தலைவர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து தனி கவனம் செலுத்துகிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு கூட்டுறவு சங்கத்தினால நம்ம நிறைய கடன் கொடுத்து, குழுக்களுக்கு கடன் கொடுத்து, இன்னைக்கு வந்து ஒரு பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் இந்த கூட்டுறவு சங்கம் வழிவகுக்கிறது.
நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறவர். சட்டமன்ற உறுப்பினராக 3-4 முறை இந்த கூட்டுறவுத்துறையில கூட அவர் பொன்னி கூட்டுறவு அமைப்பிலே தலைவராக இருந்து தேச அளவிலே மாநில அளவில் கூட்டுறவு இணையத்தினுடைய துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள். முதல் முதலாக சேலத்துக்கு வந்ததிலிருந்து தேனி போனதற்கு முன்பாக நேற்றைக்கு முந்தைய தினத்தில்.
இருப்பீர்கள். அது ஆர்ட்ஸ், சயின்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் போகிற எந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸாக இருந்தாலும் அதற்கான கல்வி கடனுக்காக நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற 20 வட்டாரங்களையும் ஒரு அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ், அங்கே இருக்கிற காலேஜஸ், அங்கே இருக்கிற பேங்க்ஸ், இது மூலமாக தொடர்ச்சியாக இதற்கான அந்த விளம்பரமோ இது மாதிரி கல்வி கடன் பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான அந்த குறிப்புகளும் வழங்கப்பட்டு நம்முடைய பத்திரிகையிலும் அது சம்பந்தமான செய்திகளும் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு 2 மாசத்துக்குள்ளார இந்த இலக்கை நம்ம அடைஞ்சோம்னா என்ன நம்ம.
நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க கூட்டுறவுத்துறை மூலம் விவசாய பெருமக்களுக்கும் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கும் பல்வேறு வகையான கடனுதவிகள் வழங்குகிற அந்த நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட்டுறவுத்துறை மூலம் கூட்டுறவுத்துறை சங்கங்களின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாட்டிலே வழங்கி வருவதை போல சேலம் மாவட்டத்திலேயும் வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக கூட்டுறவு சங்கம் பொதுமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் எளிதில் அணுகக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு பயிர்
சொன்னார்கள். 20 லட்சம் வழங்கப்படுகிறது. காசோலை, நலத்திட்ட உதவி.